அண்மை செய்தி, சிறைகளில் சாதி ரீதியிலான பாகுபாடு கூடாது என்று தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு சிறை விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, இந்த உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
விதிகளில் திருத்தம் செய்து தற்பொழுது தமிழ்நாடு அரசு சார்பில் உத்தரவு. குறிப்பாக சிறைகளில் இனி சாதி ரீதியான பாகுபாடு என்பது இருக்கக்கூடாது என்ற உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. புதிய கைதிகள் சிறைக்கு வரும் பொழுது அவர்களை அனுமதிக்கும் பொழுது சாதி தொடர்பான தகவல்களை கேட்கக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. சிறை ஆவணங்களில் எந்த இடத்திலும் சாதி தொடர்பாக தகவல்கள் இருக்கக்கூடாது எனவும் சிறையில் சாதி ரீதியான கைதிகள் வகைப்படுத்துவது செய்யக்கூடாது என்றும் தற்பொழுது தமிழ்நாடு அரசின் சார்பாக உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த விதிமுறைகளில் தற்பொழுது இந்த விதிகளை திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு இந்த அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சிறைகளில் விதிகளை திருத்தம் செய்து சிறைகளில் இனி சாதி ரீதியாக எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. கைதிகளை சிறையில் அடைக்கும் பொழுது அவர்களுக்கான அந்த சாதி ரீதியான இருக்கக்கூடிய வகைப்பாடுகள் என்பது செய்யக்கூடாது எனவும் எந்த தகவல்களும் கேட்கக்கூடாது என்றும் தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.